ஆனால் RSS இயக்கமானது ஒரு மிகப்பெரிய இயக்கம். 100 ஆண்டு தொடர்ந்து 100 ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சமூக சேவைக்கான இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திர தினத்து உரையில் கூட சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அதே போல் அந்த இயக்கத்தினுடைய சிறப்பை பற்றி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருக்கிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களே நேரடியாக அந்த இயக்கத்தினுடைய கேம்பில் கலந்து கொண்டு அந்த இயக்கத்தை பற்றி புகழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றத்திற்காக சமூகத்தில் நல்லது செய்ய, நீங்கள் நம்ம சென்னையில் சுனாமி வந்தப்போ அல்லது ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும்பொழுது அங்கே முதல் கள பணியாளர்களாக நின்று கொரோனா நேரமாகட்டும் பணி செய்வது RSSனுடைய வாலண்டியர்ஸ். அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய கருத்துக்களை ஒருத்தர் கேட்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது தானே.
இல்ல இல்ல, அதிமுக
அதை தான் சொல்கிறேன், அது வரவேற்கத்தக்கது தானே. அதில் வந்து
அதிமுக கேட்கறது வரவேற்கத்தக்கது தானே.
ஆமாம், வரவேற்கத்தக்கது தானே. இதில் என்ன இருக்க போகுது? ஏன்னா ஒரு சுதந்திரமான அமைப்பு, 100 ஆண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு சேவைக்கான அமைப்பு.
சரியா வழி நடத்துவீங்கன்றீங்க.
அந்த அமைப்பு வந்து வழிநடத்துகிறதுல என்ன தவறு இருக்கிறது?
அதிமுகவினர் பாஜக RSS கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. அதிமுகவை பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் என்றுதான் தமிழ்நாடு நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயக்கத்தை கோல்வாக்கர், வீர சாவர்கர் வழிவந்தவர்கள் வழி நடத்தலாம், அப்படி வழி நடத்தினால் ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவறா தவறு இல்லையா என்பதை அதிமுக தலைவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும்.
அதான் நாளைக்கு சொல்றேன். தம்பி சகோதர திருமாவளவன் தான் பாதை மாறி எங்கேயோ போயிட்டாரு. திசை தெரியாத காட்டுக்குள்ள போயிட்டாரு. காட்டுக்குள்ள போயிட்டு புலம்புற எது என்னமோ சொல்றாரு. அதுக்கு அவருக்கு வந்து சகோதரருக்கு வந்து பதில் சொல்வது சரியா இருக்காது. அதிமுக கொள்கையிலிருந்து என்றைக்கும் வலுவாது என்பது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதிமுக எடுத்த கொள்கையில் மாறாது. எங்களுக்கென்று கொள்கை இருக்கு. எங்களுடைய கொள்கை பிரகாரம் தான் எங்க புரட்சி தமிழர் நடந்தார், புரட்சி தலைவர் நடந்தார், புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க, இப்ப புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடக்கிறார்.
யாருடைய கொள்கையும் பின்பற்றா, யாரும் எங்களுக்கு எஜமானம் இல்லை, நாங்கள் யாருக்கும் அடிமையும் இல்லை, நாங்களும் யாருக்கும் எஜமானம் இல்லை, யாருக்கும் அடிமை இல்லை. அதை புரிஞ்சுக்கங்க. சரி, வணக்கம்.
நேற்று RSS தொடர்பாக நீங்க ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கு sellur raju மதுரையில செய்தியாளர் சந்திக்கும் போது திருமா அவர்கள் திசை மாறி சென்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தொடர்ச்சியா திருமா அவர்கள் மீது திசை மாறி சென்று விட்டார்.
RSS பற்றி என்ன கருத்து சொன்ன?
அதிமுக RSS தொடர்பான நேற்று உங்களுடைய கருத்து.
இல்லை, எல் முருகன் இப்படி சொன்னார்னு நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன், அவ்வளோதான்.
இல்ல, நீங்க திசை மாறி போயிட்டீங்க அப்படின்னு
நான் அவர் சொன்னதை நான் படிக்கலை, கேட்கல. ஊடகவியலாளர் சொல்கிறத நம்பி பதில் சொல்கிறோம். அப்படி அவர் சொல்லலைன்னா, எல் முருகன் அப்படி சொல்லலை, திருமாவளவனா அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அது தப்பு.
கருத்து சொன்னது உண்மை, கருத்து சொன்னது உண்மை. நீங்க திசை மாறி போயிட்டதா sellur raju சொல்றாரு.
எந்த பக்கம் போயிட்டேன்? சமூக நீதி பக்கம் போயிட்டேன்னா? எங்களுக்கு அதிமுக மேலே ஒரு மரியாதை உண்டு. அதிமுகவை ஒரு திராவிட இயக்கம் அல்லது சமூக நீதி இயக்கம், பெரியார் இயக்கம், அண்ணா இயக்கம் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை முன்வைக்கிறோம். இல்லைன்னா இதை பற்றி சொல்ல போகிறதில்லை. இப்போ பாஜகவோட எவ்வளோ கட்சிகள் தொடர்பு வச்சிருக்கிறாங்க, உறவு வச்சிருக்கிறாங்க. அவங்கள பற்றிலாம் நாங்கள் சொல்கிறோமா? எத்தனையோ தலைவர்கள் பாஜகவோடு நட்பு வச்சிருக்கிறாங்க, அவங்கள பற்றி நாங்கள் எதுவும் விமர்சனம் பண்ணலையே. அதிமுகவை இன்னும் நாங்கள் வந்து ஒரு திராவிட இயக்கம்னு நம்புறதுனால இந்த கருத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். இல்லை இது திராவிட இயக்கம்லாம் கிடையாது, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க திருமாவளவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த நொடியிலிருந்து அதை நான் பேச மாட்டேன்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.